புதுசாக கல்யாணம் ஆனவங்க, அப்புறம் குடும்பத்தில் ஏற்பட்ட சிக்கல்னால ரேஷன் கார்டுலேருந்து பிரிஞ்சு இன்னொரு ரேசன் கார்டு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கு புது ரேசன் கார்டு அப்ளை பண்ணுறதுலையுமே சரி, இல்லை அந்த கார்டுலேருந்து பேரை விடுவிச்சு நீக்கல் பண்ணி புது ரேசன் கார்டு அப்ளை பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, அதில் ஒரு குழப்பம் இருக்கு. அது எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னு தெரியல. ஏதோ ஒன்று நம்ம ட்ரை பண்ணி பண்ணாலும் நம்மளுடைய விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்படுது. நமக்கு ரேசன் கார்டு கிடைக்கிறதுலையும் சிக்கல் இருக்கு, ரேஷன் கார்டுலேருந்து பேரை விடுவிக்கிறதுலையும் சிக்கல் இருக்கு. அப்படி சிக்கலை கொடுத்துட்டு இருக்க, குழப்பத்தை கொடுத்துக்கிட்டு இருக்க இந்த ரேசன் கார்டு, இதை நம்ம எப்படி எளிமையா அணுகிறது, இதுல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்தா, தரவுகளை சேர்த்தா நம்மளால ரேஷன் கார்டுலேருந்து பேர் நீக்கல் பண்றதோ இல்லை புது ரேஷன் கார்டை விண்ணப்பிக்கிறதோ இலகுவா கிடைக்கும் அப்படிங்கிறத தான் முழுமையா தெளிவா இந்த காணொலியில பார்க்க போறோம். இது NesaN Voice, நான் உங்கள் நேசன் நாகராசன். இப்ப நவீன யுகத்துல ரேசன் கார்டு எல்லாத்துக்கும் தேவையா இருக்கு. நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் அணுகணும்னாலும் நம்ம குடும்ப அட்டை அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த ரேஷன் கார்டை கட்டாயம் கேட்கிறாங்க. இந்த ரேஷன் கார்டுல இருந்து நாம பேரை விடுவிக்கிறது அப்படிங்கிறது குதிரை கொம்பா இருக்கு. நம்ம என்னதான் ஆவணத்தை கொடுத்தாலும் ஒரு சில தாலுக்கால உடனே ஒப்புதல் கொடுத்து நீக்கல் பண்ணிடுறாங்க. ஒரு சில தாலுக்கால நமக்கு ஒப்புதல் கிடைக்கிறது இல்லை. பல மாசங்கள் பல வருஷங்கள் காத்திருந்தாலும் நமக்கான நீக்கல் கோரிக்கை மட்டும் நிலுவையிலே இருக்கு. இன்னும் நீக்கலுக்கு ஒப்புதலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி, நாம என்னெல்லாம் ஆவணங்கள்லாம் வச்சா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கு. இப்போ நமக்கு புதுசா திருமணம் ஆச்சு. திருமணம் ஆனதுனால மனைவியோ அல்லது கணவனோ தன்னுடைய குடும்பத்தினுடைய கார்டுல இருந்து நீக்கல் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு தரப்பு. இன்னொன்னு, ஒரே கூட்டு குடும்பமா இருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு சூழல்னால அவங்க பிரிஞ்சு அவங்களுக்குன்னு அந்த குடும்பத்துக்குன்னு தனி ரேசன் கார்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு, ஏதோ ஒரு சூழல்ல விபத்துலேயோ இல்லை இயற்கையாவோ கணவனையோ மனைவியோ உறவுகளையோ இழந்திருப்பாங்க. அவங்களுடைய பேரை ரேஷன் கார்டுல இருந்து விடுவிக்கணும் அப்படிங்கிற இது. இப்படியான இந்த மூணு விஷயத்திலுமே நாம எப்படி அணுகிறது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுப்போம். என்ன மாதிரியான ஆவணங்கள் தந்தா இது வந்து சரியா முறையில் நடக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுப்போம். முதல்ல புதுசா திருமணமானவங்க, அது கணவனா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி, அவங்க அவங்க குடும்பத்தை சார்ந்த அந்த குடும்ப அட்டையில பதிவு செய்யப்பட்டிருக்க மொபைல் நம்பர் அது கட்டாயமா இருக்கணும். அப்படி மொபைல் நம்பர் கையில இல்லை அப்படின்னா உடனடியா சம்பந்தப்பட்ட தாலுக்கால போய் நம்ம டிஎஸ்ஓவை சந்திச்சு மொபைல் நம்பரை சேர்த்துக்கலாம். அதுக்கான ஒரு தனி டீம் ஒவ்வொரு தாலுக்காலுமே இருக்கு. அதை முதல்ல பண்ணணும்.
அப்படி ரேஷன் கார்டுல சேர்க்கப்பட்டிருக்க மொபைல் நம்பர் கையில இருக்கு. சரி, என்னென்ன ஆவணங்கள்லாம் வச்சா நமக்கு நீக்கலுக்கான ஒப்புதல் உடனே கிடைக்கும்? பெருவாரியான இடங்கள்ல 2ல இருந்து ஒரு வாரத்துக்குள்ள, அந்த 7 நாட்களுக்குள்ள இந்த நீக்கல் ஒப்புதல் கொடுத்துட்றாங்க. இன்னும் ஒரு சில இடங்கள்ல 15 நாள், ஒரு மாசம் வரைக்கும் ஆகுது. அந்தந்த இடத்தை பொறுத்து, அந்த தாலுகால இருக்கிற பிஸியான ஷெட்யூல். இப்போ ஒரே ஒரு அதிகாரி தான் இருப்பாரு, நிறைய ரேஷன் கார்டு சார்ந்த விஷயங்கள் வரும்போது அவங்க டேட் அடிப்படையில யார் முன்னாடி விண்ணப்பிச்சிருக்காங்களோ அதன் அடிப்படையில ஒரு நாளைக்கு 100 அப்ளிகேஷன் அப்படிங்கிற அடிப்படையில அதை விசாரிச்சு அதுக்கான தீர்வு காணுவாங்க. அதனால தான் அந்த காலதாமதம் ஏற்படுறது. ஒரு சில இடங்கள்ல வந்து ரேஷன் கார்டு சார்ந்த என்கொயரிஸ் கம்மியா இருக்கு, இல்ல ஆட்கள் கொஞ்சம் கூட இருக்காங்க அப்படின்றப்போ அது கடகடன்னு வேலை நடக்கும். அதனால இந்த 7 நாள், ஒரு வாரம், 10 நாள், 15 நாள் ஆகிறதுக்கான காரணம் இதுதான் ஆச்சுங்களா. இப்போ ரேஷன் கார்டு நீக்கல் பண்ண தேவையான ஆவணங்கள் என்ன அப்படின்னா, இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி புதுசா கல்யாணம் ஆனவங்களா இருந்தா அவங்களுடைய கல்யாண பத்திரிக்கை வேணும், அவங்களுடைய கேஸ் பில் வேணும். இப்போ கல்யாணம் ஆன உடனே நீங்க நீக்கல் பண்ண முடியுமானா முடியாது. நீங்க ஒண்ணு உங்க கணவர் வீட்டு சைட்ல பேர் சேர்க்கிற மாதிரி இருக்கணும், இல்ல உங்க மனைவி வீட்டு சைட்ல பேர் சேர்க்கிற மாதிரி இருக்கணும். இப்படி ரெண்டுமே இல்லாம நியூட்ரலா நம்ம தனியா ஒரு குடும்பம் நடத்த போறோம், நமக்கு தனி ஒரு வீடு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்படியான தனி குடும்பம் நடத்தணும்னு முடிவு பண்ணி போறவங்க அந்த முகவரியில முதல்ல ஆதார் கார்டை மாத்திருக்கணும். அப்படி நீங்க ஃபர்ஸ்ட் உங்க ஆதார் கார்டை மாத்தினதுக்கு அப்புறமா உங்க பேர்ல கேஸ் பில் நீங்க அப்ளை பண்ணி வாங்கணும். எப்படிங்க ரேஷன் கார்டு இல்லாம கேஸ் பில் தருவாங்க அப்படின்னு கேட்காதீங்க. இப்ப இருக்க சூழல்ல ஆதார் கார்டு கொடுத்தாலுமே நமக்கு கேஸ் கனெக்ஷன் கொடுத்துட்றாங்க. அது ரொம்பவே சுலபமா இருக்கு. இது நீங்க எந்த இடைத்தரகரை போய் நாடணும்னு அவசியம் இல்லை. நேராக கேஸ் ஏஜென்சிக்கு போய் எனக்கு வந்து இப்பதான் திருமணம் ஆச்சு, நான் என்னோட ரேஷன் கார்டை என்கிட்ட இது வரைக்கும் இல்லை, நான் அப்ளை பண்ணலை, இன்னும் நீக்கல் பண்ணணும், அதுக்கு கேஸ் பில் கேட்குறாங்க, ஆனா என்னுடைய ஆதார் கார்டை இப்ப இருக்கிற முகவரிக்கு மாத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே போதுமானது. அதுக்கான டெபாசிட் தொகை என்னமோ அதை கட்டினீங்கன்னா போதும், உங்களுக்கு கேஸ் பில், கேஸ் கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. அதன் மூலியமா கேஸ் பில் வந்துடும். சரிங்களா? புதுசாக கல்யாணம் ஆனவங்க என்ன சொல்லியிருந்தேன், முதல்ல ஆதார் கார்டில் அட்ரஸ் மாற்றணும், அதுக்கப்புறம் அவங்களுடைய கல்யாண பத்திரிக்கை, அப்புறம் கேஸ் பில், இது மூணுமே வேணும். ஒருவேளை சொந்த வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த வரி ரசீது இல்லையா, வீட்டு வரி ரசீது, அதை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கட்டாயமாக அந்த கேஸ் பில் இருக்கணும். ஒரு சில தாலுக்கால மட்டும் கேஸ் பில் இல்லாம கல்யாண பத்திரிகையும் இல்லை வீட்டு வரி ரசீது வச்சு கூட நீக்கலுக்கு ஒத்துக்கிறாங்க. அது சொந்த வீடு இருக்க பட்சத்தில், எல்லாருக்குமே சொந்த வீடு இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஆனா கேஸ் பில் எதுக்கு கேட்கறாங்க அப்படின்ற அந்த முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஏன் கேஸ் பில் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ முன்னாடியெல்லாம் வந்து ரேசன் கார்டு நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு வீட்டு வீட்டுக்கா போய் அதுக்கு விசாரணை பண்ணுவாங்க. இவங்க தனி குடும்பம் நடத்துறாங்களா, குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்க, கீழே வீடு மேலே வீடு இருக்கா, இவங்க தனித்தனியாக தான் அடுப்பறை வச்சு சமைக்கிறாங்களா, இந்த மாதிரியான விசாரணைகள்லாம் நடக்கும்.
இன்னைக்கும் அங்கும் இங்கும் நடந்துதான் இருக்கு. ஆனா முழுமையா அது பண்றதில்லை. காரணம் என்ன அப்படின்னா, கேஸ் பில். இப்போ ஒரே குடும்பம் 2 கேஸ் கனெக்ஷன் வச்சிருக்காங்க அப்படின்னாலுமே அவங்க 2 அடுப்பறை தனியா வச்சிருக்காங்கன்னா அர்த்தம். இப்போ கீழே அப்பா அம்மா இருப்பாங்க, சமைச்சு சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு தனியாக கேஸ் கனெக்ஷன் இருக்கு. மேலே கல்யாணமான மகனுக்கோ அல்லது மகளுக்கோ தனியாக ஒரு அறை கொடுக்குறாங்க, அவங்க குடும்பத்தோடு இருக்கிறாங்கன்றப்போ அவங்களுக்கான தனி கேஸ் கனெக்ஷன் கொடுத்துறதுனால இவங்க எப்படி இதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, கேஸ் கனெக்ஷன் வச்சுட்டாங்க அப்படின்னாலே ஓ இவங்க தனியாக சமையல் அறை வச்சிருக்காங்க, இவங்க தனி குடித்தனம் நடத்துறாங்க அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த கேஸ் பில் அப்படின்றது கேட்கப்படுது. ஒரு சில தாலுகால மட்டும்தான் கேஸ் பில் இல்லாம கல்யாண பத்திரிக்கை, அப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த வரி ரசீது, வீட்டு வரி ரசீது வச்சு நீக்கலுக்கு ஒத்துக்கிறாங்க. பெரும்பாலான தாலுகாக்கள்ல அப்படியான நடைமுறை இல்லை. கேஸ் இணைப்பு அப்படின்னு சொல்லப்படுற அந்த கேஸ் கனெக்ஷன் பெற்று அதை வந்து நாம கேஸ் பில் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரி, இந்த கேஸ் பில் யார் பேர்ல வாங்கணும் அப்படின்னா, நீங்க உங்க மாமனார் பேர்லயோ மாமியார் பேர்லயோ இல்ல அப்பா பேர்லயோ அம்மா பேர்லயோ வாங்குனீங்கன்னா செல்லாது. கணவன் மனைவி, இப்போ யார் வந்து நீக்கல் பண்ண போறாங்களோ அவங்க பேர்ல, அதாவது கணவன் நீக்கல் பண்ண போறாருன்னா ஒண்ணு மனைவி பேர்ல கேஸ் பில் இருக்கணும், இல்ல சம்பந்தப்பட்ட கணவர் பேர்ல இருக்கணும். இல்ல மனைவி நீக்கல் பண்ண போறாங்கன்னா மனைவி பேர்ல கேஸ் பில் இருக்கணும், இல்லைன்னா கணவர் பேர்ல இருக்கணும். ஆக மொத்தம் அந்த குடும்பத்துல இருக்கிற கணவன் மனைவி 2 பேர்ல யாருன்னா ஒருத்தர் பேர்ல கேஸ் பில் இருக்கணும். அந்த கேஸ் பில்லும் இந்த ஆதார் அட்ரஸும் ஒரே அட்ரஸா இருக்கணும். புரிஞ்சுங்களா? இவ்வளவுதான் விஷயம். இந்த தகவல்களை கொடுத்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்க அப்பா அம்மா சைட்ல இருக்கிற அந்த Smart Card ல கொடுக்கப்பட்டிருக்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி போட்டு நீங்களே உங்க கைபேசி வாயிலா tnpds அப்படிங்கிற வெப்சைட்ல போயிட்டு உறுப்பினர் நீக்கம் அப்படின்ற அந்த அந்த பேஜுக்குள்ள போனீங்கன்னா மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஓடிபி கேட்கும். ஓடிபி போட்டு நான் மேலே சொன்ன எல்லா ஆவணங்களையும் ஒரே பிடிஎஃபாக ஸ்கேன் பண்ணி அதில் அப்லோட் பண்ணீங்கன்னா அதிகபட்சம் ஒரு வாரம் 10 நாள்ல உங்களோட பேர் வந்து நீக்கல் ஆகிடும். புரிஞ்சுங்களா? இப்போ புதுசா கல்யாணம் ஆனவங்களுக்கு என்ன பண்ணலாம், எப்படி நீக்கல் பண்ணலாம்ன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். ஏற்கனவே கல்யாணமாகி ஒன்னா இருந்தவங்க ஏதோ ஒரு சூழல்ல இப்ப பிரிஞ்சு வந்துட்டாங்க. கணவன் மனைவி அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு. இவங்க எல்லாருமே மாமியார் கார்டுலயோ இல்ல அப்பா அம்மா கார்டுலயோ மாமனார் கார்டுலயோ இல்ல அப்பா அம்மா கார்டுலயோ இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க பேர் எப்படி நீக்கல் பண்றது அப்படின்னா, மேற்சொன்ன அதே விஷயங்கள் தான். ஆதார் கார்டு வேறு முகவரியில மாறி இருக்கணும். அதாவது நீங்க எந்த முகவரிக்கு மாற போறீங்களோ அந்த முகவரியில மாறி இருக்கணும். கேஸ் பில் இருக்கணும். அதோட கூட அந்த கார்டோடைய குடும்ப தலைவர் யாரோ அவரு வந்து ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்கணும். விடுனர் பெறுநர்ல விடுனர் சம்மந்தப்பட்டவங்களோட பேரு, அட்ரஸ், Smart Card நம்பரு, பெறுநர்ல உயர்தரு வட்டாட்சியர் என்ன வட்டம் அது மென்ஷன் பண்ணிட்டு கீழே வந்து பொருள் நீக்கல் குறித்து ஐயா, உயர்திரு ஐயா அவர்களுக்கு கடந்த சில வருடங்களாக கூட்டு குடும்பமாக இருந்தோம். இப்போ தனியாக அவங்க என்னுடைய மகனும் அல்லது மகள் அல்லது மருமகன் அவங்க தனியாக பிரிஞ்சு வேற ஒரு முகவரியில் வசிக்க இருப்பதனால என்னுடைய குடும்ப அட்டையிலிருந்து இவர்கள் இன்னார் இன்னார் பெயரை நீக்கி உத்தரவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரு குடும்பத் தலைவர் இருக்கு இல்லையா, அவர் எழுதி சைன் பண்ணி அந்த லெட்டர், அப்புறம் அவங்களுடைய ஆதார் கார்டு, அப்புறம் கேஸ் பில். ஆதார் கார்டு யாரோடது, யார் பேரை நீக்கல் பண்ண போறீங்களோ அவங்களோட ஆதார் கார்டு, அவங்க பேர்ல இருக்க கேஸ் பில், இது எல்லாமே அட்டாச் பண்ணி நான் அதே சொன்ன மாதிரி tnpds வெப்சைட்ல போயிட்டு உறுப்பினர் நீக்கம் அந்த லிங்க்குள்ள போயிட்டு அதே மாதிரி இதில் மூணுமே ஒன்றா ஸ்கேன் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணோம்னா அதுவும் இதே நடைமுறை தான், 7லேருந்து 10 நாளுக்குள்ள நீக்கல் ஆகிடும். சரி, குடும்ப உறுப்பினர் இறந்துட்டாங்க, அது எப்படி நீக்கல் பண்றது அப்படின்னா அது ரொம்ப ரொம்பவே சுலபம் இருக்கு. இந்த மேற்சொன்ன ரெண்டு விஷயத்தை விட இது ரொம்ப சுலபமானது. அதுக்கு முதல்ல இறந்தவருடைய இறப்பு சான்று டெத் சர்டிபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. tnpds வெப்சைட்குள்ள போங்க, போய் உறுப்பினர் நீக்கம் அதுக்குள்ள போயிட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி மொபைல் நம்பர் போட்டு அவர்களுடைய இறப்பு, அதாவது நம்ம போடும்போது என்ன ரீசனுக்காக நீக்கல் பண்றோம் அப்படின்னு கேட்கும். கேட்கும்போது அதுல இறப்பு இறந்துட்டார் அப்படின்னா அந்த இறப்பு அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு அவங்க டெத் சர்டிபிகேட்டை சேர்த்தாலே போதும். இப்படியான நடைமுறையில நீக்கல் பண்ணும்போது கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆயிடும். 3 நாள் 4 நாள் அதன காலத்துக்குள்ளேயே அது நீக்கல் ஆயிடும். ஆனா பெரும்பாலான விண்ணப்பங்கள் அந்த ஒரு வார காலத்துக்குள்ள ஆயிடும். ஏதோ ஒரு சிலது மட்டும்தான் அந்த 15 நாள் வரைக்கும் போகும். நான் அந்த முன்னாடியே சொன்ன மாதிரி அங்க இருக்கிற அலுவலர்களுடைய அந்த வேலை பளு காரணமா, அங்க இருக்கிற அந்த பிஸி ஷெட்யூல் காரணமாக தான் அது தள்ளி போகுது. ஆச்சா, இப்போ நாம நீக்கல் எப்படி பண்றது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருப்பேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல ஏதாவது ஒரு விஷயத்த நான் விட்டிருந்தாலோ உங்களுக்கு புரியலனாலோ கமெண்ட்ல கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன். நம்ம என்ன பண்ணிட்டோம், திருமணம் ஆயிடுச்சு, கணவன் பேரையும் மனைவி பேரையும் அவங்கவுங்க ரேஷன் கார்டுல நான் சொன்ன மாதிரி அந்த ஆவணங்கள்லாம் வச்சு நீக்கல் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு பேருடைய ஆதார் கார்டும் எந்த ரேஷன் கார்டுலயும் லிங்க் ஆகல. இப்போ நாம புது ரேசன் கார்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேஸ் பில் நம்ம வாங்கி வச்சு தான் நீக்கலே பண்ணியிருப்போம் இல்லையா? அப்போ ரெண்டு பேரோட ஆதார் கார்டு, குழந்தை இருக்காங்க அப்படின்னா குழந்தையினுடைய ஆதார் கார்டு. இப்போ 5 வயசு வரைக்கும் பர்த் சர்டிஃபிகேட் வச்சு குழந்தையோட பேரை புது ரேஷன் கார்டில் சேர்க்கவோ ரேசன் கார்டு அப்ளை பண்ணும்போது அதுல சேர்க்கவோ முடியும். ஒருவேளை உங்களுக்கு ஆதார் கார்டு எடுத்துட்டு பண்றீங்கன்னா இன்னும் இலகுவா இருக்கும், ரொம்ப சுலபமா இருக்கும். ஏன்னா 5 வயசுக்கு அப்புறம் நீங்க ஆதார் கார்டை எடுத்து ஆதார் நம்பரை இந்த ரேஷன் கார்டுல சேர்த்தா மட்டும்தான் அந்த குழந்தையோட கைரேகை வச்சு பொருள் வாங்க முடியும். அந்த குழந்தையும் ஆக்டிவா இருக்கும், அந்த ரேஷன் கார்டில் ஆக்டிவா இருக்கும் அந்த குழந்தையோட பேர். இல்லைன்னா இன்ஆக்டிவ் ரேஷன் கார்டில் ஆதார் கார்டை சேருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆதார் கார்டு எல்லாருக்குமே எடுத்துக்கிட்டு இந்த ரேசன் கார்டு ப்ராசஸ்க்கு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை முடியாத பட்சத்தில் 5 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க பர்த் சர்டிஃபிகேட் வச்சு ரேசன் கார்டு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்ன சொல்லியிருந்தேன்? மனைவி, கணவன் 2 பேரோட ஆதார் கார்டு, குழந்தைங்க இருந்தால் குழந்தையோட ஆதார் கார்டு, யாரை குடும்ப தலைவராக போட போறீங்க, கணவன்னா கணவரோட போட்டோ, மனைவினா மனைவியோட போட்டோ. அப்புறம் கணவன் மனைவி 2 பேர்ல யாராவது ஒருத்தர் பேர்ல கேஸ் பில். கேஸ் பில் சமீபத்து தான் இருக்கணும். 6 மாசம் முன்னாடி வாங்கினது, 1 வருஷம் முன்னாடி வாங்கினதெல்லாம் செல்லாது. ஒரு 3 மாசத்துக்குள்ள, நாம இப்ப இன்னைக்கு தேதியில விண்ணப்பிக்கிறோம்னா இன்னிலேருந்து ஒரு 3 மாசம் கழிச்சு அவங்க பார்த்தாங்கன்னா கூட அந்த கேஸ் பில் அந்த 3 மாசம் டேட்குள்ள இருக்கணும், 90 நாளுக்குள்ள இருக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணோம்னா சிலிண்டரை வாங்கி ஒரு 2-3 நாள் இடைவெளி விட்டு நம்ம வந்து கேஸ் இந்த ரேசன் கார்டு அப்ளை பண்ண போகணும் அப்படின்னா இது சரியா இருக்கும். சரி, இப்போ நம்ம இந்த டாக்குமெண்ட்லாம் வச்சாச்சு, ரேஷன் கார்டும் அப்ளை பண்ணியாச்சு. எப்படி அப்ளை பண்றது அப்படின்றது ஏற்கனவே tnpds அந்த வெப்சைட்குள்ள போயிட்டு நீங்களாவே அப்ளை பண்ணலாம். புதிய உறுப்பினர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் தெளிவாக என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் ஃபில் பண்ணிட்டு கேட்குற ஆவணங்கள்லாம் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆகிடும். ஒரு அப்ளிகேஷன் நம்பர் வரும். அதை ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக காப்பி பண்ணி பிரிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாரம், 10 நாள், 20 நாள், ஒரு மாதம் கழிச்சு அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் போட்டு செக் பண்ணீங்கன்னா உங்கள் ரேசன் கார்டு எந்த இடத்துல இருக்குது, எந்த சூழல் இருக்குது, எத்தனை கேட்டகரி தாண்டி போயிருக்கு, ஆவண சரிபார்ப்புலாம் முடிஞ்சிருச்சா, எப்போ உங்களுக்கான கடை எண் ஒதுக்கப்படும் அப்படிங்கிற எல்லா தகவலுமே அதில் சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். எனக்கு இணையதளம் பற்றி பெருசாக தெரியாது, ஆனால் நீங்கள் சொன்ன தகவல்லாம் எனக்கு புரிஞ்சிச்சு, இந்த டாக்குமெண்ட் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன், ஆனால் இதை நான் நீக்கல் பண்ணுறதுக்கு யாரை அணுகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்கள் அருகாமையில் உள்ள சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ண தயாராக இருக்கோம். எப்படி பண்றதுன்ற வழிகாட்டத்திலும் கொடுப்போம், அதை எத்தனை நாள்ல ஃபாலோ பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லித்தர தயாரா இருக்கும். எங்க உதவியை நீங்க எடுத்துக்கலாம். சரி, இன்னும் சில சந்தேகங்கள் இருக்கும். என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே நீங்க சொன்ன எல்லா டாக்குமெண்ட்டும் வச்சுட்டேங்க, நீங்க சொன்ன மாதிரி தான் கேஸ் பில் வச்சேன், கல்யாண பத்திரிக்கை வச்சேன், ஆதார் கார்டு வச்சேன், எல்லாமே வச்சுதான் அப்ளை பண்ணேன். ஆனாலும் என்னுடைய உறுப்பினர் நீக்கம் அப்படிங்கிற அந்த விண்ணப்பத்தை வந்து அவங்க நிராகரிச்சுக்கிட்டே இருக்காங்க, எனக்கு இன்னமும் நீக்கல் ஆகலைங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க நீக்கல் அந்த ரிக்வஸ்ட் போட்டுட்டு அந்த காப்பியும் நீங்க என்னெல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணீங்களோ அது எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் எடுத்து பின் பண்ணிட்டு சம்பந்தப்பட்ட தாலுகால போய் டிஎஸ்ஓ அலுவலகத்துல இதுக்குன்னே உணவு வழங்கல் பிரிவு அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு. அங்க போனீங்கன்னா இந்த pds card, tnpds கார்டுக்காகவே தனியா இருப்பாங்க, ஏபிடிஎஸ் கார்டுக்கு. அந்த டிபார்ட்மெண்ட்ல போயிட்டு நீங்க ஒரு வாட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். கொடுத்தா அவங்க ஒரு வாட்டி ஆவண சரிபார்ப்பு பண்ணிட்டு அந்த ரிக்வஸ்ட்டை ரிஜெக்ட் பண்ணாம அக்செப்ட் பண்ணிட்டு அப்ரூவல் பண்ணிடுவாங்க. இவ்வளவுதான் விஷயம். இது ரொம்ப போட்டு குழப்பிக்கிட்டு எனக்கு இது வரல, இதனாலதான் அது நடக்குமா, அதனால தான் அது நடக்குமா அப்படின்ற மாதிரி எதுவுமே ரொம்ப காம்ப்ளிகேஷன்லாம் இல்லைங்க. நாம ஒரு விஷயத்த விண்ணப்பிக்கிறோம், எப்படி எப்படிலாம் வச்சு விண்ணப்பிச்சா அது கிடைக்கும் அப்படிங்கிற பேசிக்கான அந்த நாலேஜை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோ நான் அதை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நம்புறேன். இன்னும் இது சார்ந்த சந்தேகங்கள், இந்த வீடியோல நான் சொல்ல தவறிய விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கேளுங்க. எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் சொல்றேன், இல்லைன்னா தெரிஞ்சுக்கிட்டு அதை சொல்ல முயற்சி பண்றேன். அது போக இணையதளம் சார்ந்து இந்த இ-சேவை சார்ந்த விஷயங்கள் வேற என்னெல்லாம் சந்தேகம் உங்களுக்கு இருக்கோ அது கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோ அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு போட வசதியா இருக்கும். தொடர்ந்து இணைஞ்சிருங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு நம்புனீங்கன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு ஒரு தம்ஸ்அப் தட்டுருங்க. சப்ஸ்கிரைப் கண்டிப்பா பண்ணிடுங்க. நீங்க தர லைக்கும் உங்களுடைய சப்ஸ்கிரைபும் தான் அடுத்தடுத்து என்னை ஓட வைக்கும். இன்னும் உற்சாகத்தோட மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.